Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20-11-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 50-50 லாட்டரியில் FF 118வது குழுக்கள் நண்பர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 120க்கு நியர்பையாக நெருங்கியாச்சு. 118வது குழுக்கள். நம்ம இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்லி 3 digit guessing numbers தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கலாம். கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் இங்கே மெயின்டெனன்ஸ்க்காக 3 digit and 4 digit video எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவியில் தான், மாணிக் விஷன் சேனலில் தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க வரப்போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் வாங்க, மாணிக் விஷன் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதில் பார்க்கலாம். மறக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், அதாவது 50-50 லாட்டரியில் என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட லாஸ்ட்டு வாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 50-50யில் நல்ல ரிசல்ட் தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏபி இல்லாட்டி பிசி ஏதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% அடிச்சுக்கிட்டே வந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி 50-50 லாட்டரியில் நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 19-11-2024 வந்து ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னாக்க 22 74 85 485 தாங்க 3 டிஜிட் நம்பரில் அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்லாம் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்றா போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸை முதல்ல பார்த்துட்டு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதாவது லிஸ்ட்டு ஃப்ரம் கமெண்ட்ஸ், இந்த கமெண்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான போர்டாக வந்து 8 கிடச்சிங்க. 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிடில் நம்பரில் அழகாக சூஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு 4 செலக்ட் பண்ணுற மாதிரி தான் நமக்கு ரிசல்ட் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு 4 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. அப்போது ஏல வந்து பார்த்தீங்கன்னா 4 செலக்ட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கிட்டத்தட்ட 6 நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் செலக்ட் ஆகி கொடுத்துருக்கோம். அப்போ 8 வந்து பார்த்தீங்கன்னா பியில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு. நம்ம இன்னொரு நம்பர் 5 மட்டும்தான். 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் நம்ம இங்கே வந்து சி போர்டுக்கு யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம 5 யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொடுத்த கெஸ்ஸிங் அந்த மாதிரி இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க ஓவராலாக பார்க்கும்போது 8 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து ஓவரால் போர்ட்லேயும் டபுள்ஸ் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 8ஓட அந்த ஆப்ஷன் தான் நம்ம கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதாவது 2 டிஜிட்டும் ஃபைனல் ஏபி போர்டு, அதாவது ஏபிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இங்கே கொடுத்துருந்தோம். 4 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 5 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிங் நம்பரில் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த மாதிரி கனெக்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5க்கும் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கு. நம்ம ஜஸ்ட்டு கனெக்ஷன் பண்ணி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2ஓட காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4 5ஓட காம்பினேஷன் கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக 100% பாஸ் ஆகிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி கொடுத்துருந்தாங்க.
நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. இங்கே 8 ஏ போர்டில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இங்கே ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 4 தாங்க அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க ஏ போர்டில். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால்வே ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5ஓட காம்பினேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கெஸ், அதாவது கெஸ்ஸிங் ஃப்ரம் கமெண்ட்ஸ்லேருந்து வந்த கெஸ்ஸிங் தான் இந்த கெஸ்ஸிங். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்க இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 சி போர்டில் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம என்னோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 டேரெக்டாக சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் 8 போர்டில் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். இந்த 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல கேலண்டர் கெஸ் படி மட்டும்தான் நம்ம 8 யூஸ் பண்ணியிருப்போம். மீதி இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு இடத்துல நம்ம 8 யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பவர் நம்பரில் நம்ம 8 யூஸ் பண்ணியிருப்போம். நான் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ம் எதுவும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் 8 மட்டும் நம்ம யூஸ் பண்ணி 8 9 ரெண்டோட காம்பினேஷன் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 8 யூஸ் பண்ணியிருக்கோங்க. 5ம் 4ம் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இங்கே நம்மளோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4ம் 5ம் யூஸ் பண்ணிருக்கோம் 145. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 845 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியும் நம்ம வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து சாரி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ்லேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கரெக்டாக கொடுக்கல. ஸோ மிக்சிங் கால்குலேஷனும் கொஞ்சம் சொதப்பிட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம கொடுத்த ஏ போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்குங்க. நம்ம இந்த கால்குலேஷனில் இருந்தால் சின்ன சின்ன கால்குலேஷனில் விட்டு போயிடுது. இந்த கால்குலேஷன் விடாமல் மறுபடியும் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி நீங்கள் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம போகலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார் சிவா ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா 054 கொடுத்துருக்காருங்க. 854 பாக்ஸ் நம்பர், அவரோட பாக்ஸ் நம்பர் 100% வின் ஆயிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா thanks friend, thanks Siva. உண்மையாலுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்டினியூஸாக கமெண்ட் கொடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமெண்ட் கொடுத்தாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு பாஸ் நம்பர் கொடுத்துருக்கிறீங்க. மோஸ்ட்லி அவர் கொடுக்குற நம்பர் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம், மறக்க வேண்டாம். அடுத்து ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அபினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 போர்டில் கொடுத்துருக்காரு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5, உண்மையாலுமே வேறு லெவல். குணாம்சியோட அதுவும் சிவகுமார் சிவா இவரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வேறு லெவல். டெய்லியுமே ப்ராப்பர் கெஸ்ஸிங் கரெக்டான ஒரு நம்பர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக 100% பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம் குணாம்சியோடதும். குணாம்சி இன்றைக்கி வந்து சி போர்டு வந்து அடிச்சு தூக்கியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. அடுத்து ஜேடி ஆதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 8ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர். ரிவர்ஸில் கொடுத்துருந்தாலும் சூப்பர் தான். இளங்கோவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அனீபா அதன் நாகூர் ஹனிபா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் 4 பாஸ் பண்ணி கொடுத்தாரு. சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரவிச்சந்திரன் வேறு லெவல், உண்மையாலுமே பாக்ஸ் நம்பர் அவரோடதும் இவரோடதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் சிவகுமார் சிவாவும் இவரும் டேரெக்டாகவே பாக்ஸ் நம்பர் அடித்து தூக்கி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர். இவங்களை ஃபாலோ பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் ஆயிருந்திருக்கும். சத்யா சத்யா சம்திங் ஒருத்தர் வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். Thanks friend. So கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு தேவதாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்டில் 4 ஏ போர்டில் கொடுத்துருக்காருங்க. பிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உன்னால் வேறு லெவலில் அவங்க 3 ஏ ஆல் போர்டு கொடுத்துருக்காங்க. 3ல் 2 போர்டு பாஸ் ஆயிடுச்சு, 5 4 பாஸ் ஆயிருக்கு. கே ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 864 4 8 பாஸ் ஆயிருக்குங்க. 5 மட்டும் இதாயிருச்சுன்னா அவரும் அழகாக பாஸ் ஆயிருந்திருக்கும். அதே மாதிரி வெங்கடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 285 கொடுத்துருக்காருங்க. 285 வந்து பார்த்தீங்க 8 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பிசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏ போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வின் தான் கொடுத்துருக்காருங்க. ஒன்று சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 ஆல் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. மன்சூர் அலி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 அவரும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில். அதுக்கு சகிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 5 அழகாக வின் அடிச்சு கொடுத்துருக்கார். ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. 5 சி போர்டில் டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சத்யா சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 4 வந்து காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. கார்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 4 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 8 வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜிவி எம்ப்ராய்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 5 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். தேவராஜ் 8 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். பிரகாஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 8 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 8 4 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. பாபு வந்தேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. பாண்டிய ஏற்காடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 ஒரே ஒரு நம்பர் கொடுத்துருந்தார், 8 அழகாக பாஸ் ஆயிருக்கு. உண்மையிலே சூப்பராக. Thanks friend. மோகன் சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நிவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரித்தீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா 4 8ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ண சொல்லியிருந்தார். உண்மையாலுமே சூப்பர், நல்லா வின் ஆயிருக்கு. மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். பிரவீன் ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராஜா பிரணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. கதிர்வேல் வெண்ணிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 782 475 இவரோட 2 நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான வின்னு தான். இந்த நம்பர் எடுத்து நம்ம இந்த 7க்கு பதிலாக வச்சுருந்தோம் அப்படின்னா 100% வின்னிங் தான் இருந்திருக்கும். இருந்தாலும் சூப்பர் கெஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரித்தீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 7 8 கொடுத்துருக்காரு. 4 5 8 இருந்தாலும் 100% வின்னிங் தான். சூப்பர், நல்ல ஏசி டேரெக்டாக அடிச்சு கொடுத்துருக்கீங்க சார். ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அமீர் சுல்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5 காம்பினேஷன் போர்டு சூப்பர் தான். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 8 4 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 5 8 4 வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்துட்டு 3 நம்பர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாமே மிக்சிங் நம்பர்ஸ் தான். இவரோட காம்பினேஷன் போர்டு தான். காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் ஆகும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சி டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. அடுத்து கேஆர் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வின் அடித்து கொடுத்துருக்காரு. ரஹும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்ரிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 8 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே பாஸ் ஆகிருக்கு, சூப்பர் தான். சௌந்தர்யா பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சையது காதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 175 கொடுத்துருக்காங்க. சி போர்டில் 5 அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. உண்மையாலுமே இவ்வளோ தூரம் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இத்தனை சப்போர்ட் பண்ணுறீங்க. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி நண்பர்களே. பொறுமையாக கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் சூப்பர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நியர்பை ஒரு 100 கமெண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கிறீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இதில் பெஸ்ட்டு கமெண்ட்ஸு கொடுக்குறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் யாரையும் அவாய்ட் பண்ண முடியாது சூழ்நிலை. அதனால தான் வீடியோ நீண்டுகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃபார் ஆல் அப்படிங்கிற சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்றைக்கி என்ன வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A and B and C numbers இன்றைக்கி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 2 8 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 6 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 5 வரலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா இங்கே 5 வந்துருன்னு சொன்னால் 5க்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 6 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ், அதாவது 9 வந்துன்னா 99 வந்தது. தென் அடுத்ததுக்கப்புறம் வந்து 5 வந்ததுன்னா 6 வந்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 வந்ததுக்கப்புறம் 2 வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டைம்ஸோ இல்லை டபுள் டைம்ஸோ வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த மாதிரி கால்குலேஷன் அமையலாம். இல்லை அப்படின்னா இது 8ஆகவும் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் ரிசல்ட், அதாவது நாளைக்கு வந்து 6 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நாளா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கால்குலேஷன் தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சி போர்டில் ஒரு 6, ஒரு 6 மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதே 6ம் 0ம் பவர் நம்பரில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் அது மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஸோ இதில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லிட்டா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் போர்டு எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம இது ஏபிசி 3 டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷனில் இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 246, 865, 466, 628, 656, 280, 540, 425, 660, 666, 666. ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் நம்பர் சி டிஜிட் number வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ல் எந்த நம்பர்லாம் அமையுதோ அந்த நம்பருக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 8 அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணும்போது 8க்கும் ஒரு ஃபோக்கஸ் கொடுக்கலாம் தாராளமாக. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி 2 8ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 8ஓட காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 6ல் எண்ட் ஆகிற நம்பர், சி போர்டில் 6ல் எண்ட் ஆகிற நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். இது என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பராகவும் நான் செலக்ட் பண்ணி தரேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0க்கும் 5க்கும் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5 வந்தால் ரிப்பீட்டட் 5 வரனால போர்டு மாறி வேணால் வரலாம். ஏ போர்டுக்கோ பி போர்டுக்கோ சி போர்டுக்கோ வரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 5 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஏன்னா 5 வந்தால் வெறித்தனமாக 4 நாள் கிட்டத்தட்ட 4 டேஸ் ஆர் 5 டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக 5 வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி 2ம் 5ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு என்ன நம்பர் பிடிச்சிருந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இல்லைனாலும் அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கணக்கு வழக்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் நம்ம பார்க்க போகிறது. பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணாத நம்பர், போர்டில் கொடுக்காத நம்பர் 1 3 7 9 கொடுக்காத நம்பராக இருக்குது. இதில் வந்து பவர் நம்பரை நம்ம கொடுத்த நம்பர் 6 0 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி நம்ம எத்தனை நம்பர் செலக்ட் பண்ணலாம் சொல்லிட்டா ஒரு 3 நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர் வந்திருக்கு. இங்கேயும் 1 ரிப்பீட்டடாக இருக்குது, 0ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த கால்குலேஷனில் 630, 716, 901 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 901ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இம்பார்ட்டண்டாக இருக்குது. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே 4 டிஜிட் நம்பர்ஸ், அதாவது 4 டிஜிட்டோட கெஸிங் வீடியோஸ் பார்க்கணுமா கண்டிப்பாக வந்துட்டு கெஸிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் விஷன் டெலிவிஷன்ஸில் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 9 to 9 to 10 PM 10 AMக்குள்ளே video upload ஆகும். மறக்க வேண்டாம். கொஞ்சம் வாட்ச் பண்ணி நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களே. இனி ஃபர்தர் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் வர வீடியோ அனைத்தும் மோத்தோ டிவியில் வர வீடியோக்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட சேனலில் தான் வரப்போகுது, மாணிக் விஷன் டெலிவிஷனில் தான் வரப்போகுது. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 20-11-2024, 20-11-2024 படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 222 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இங்கே நம்ம ஒரு 666 கொடுக்குறோம், அதே மாதிரி இங்கே ஒரு 222 கொடுத்துருக்கோம். 222 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி பவர் நம்பர் கேலண்டர் கெஸ் படி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நம்பருக்கும் உண்டான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், நிறைய சான்சஸ் இருக்குங்க. 0 28, அதாவது 280, 0 28 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர். ஸோ இதில் இந்த நம்பர் வந்து பாக்ஸாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 2 9ஓட காம்பினேஷனுக்கும் சான்சஸ் இருக்குது. அது கூடயும் ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ, கேலண்டர் கெஸ் படி என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது நண்பருக்கு பயன்படும், கண்டிப்பாக கமெண்ட் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 24 28 66 46 25 54 72 01 16 63ங்கிற நம்பர் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க எந்த நம்பர் கொடுக்குறதா இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ, வெறும் பார்த்தீங்க அப்படின்னா 10 நம்பர் தான் இருக்குது. 10 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் பாக்ஸ் ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் நம்ம முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 2 8ஓட காம்பினேஷன், 5 4ஓட காம்பினேஷன், 6 4ஓட காம்பினேஷன், 6 6 2 2ஓட காம்பினேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 66 இந்த ஒரு 4 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த 4 நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள்னு சொல்ல நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பெஸ்ட் நம்பராக கொடுக்குறேன். இது உங்களோட பெஸ்ட்டில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுறலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்ட். ஆல் போர்டு நம்ம கொடுக்காம விட்டுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய கம்யூனிகேஷன் இதாகுது. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முன்னாடி நம்ம சொல்லிட்டோம், இங்கேயும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் நிறைய இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குங்க. ஆல் போர்டு எல்லா போர்ட்லேயும் சேர்ந்து வரலாங்கிற நம்பர் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. 6 விட்டோம்னா 2ம் 8க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், ஆல் போர்டில் 6 2 8க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுற நண்பர்களே. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங் நண்பர்களே. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.